ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. இப்போ என் பையன் சூப்பராக எனக்கு ஒரு அழகான லெமன் ஜூஸ் வந்து பண்ணி தர போகிறான். ஸோ அது எப்படி பண்ண போகிறான்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்திருக்கேன்.
ம்.
ஓகே ரவீன், ஸ்டார்ட் பண்ணேன். எப்படி வீடியோ வீடியோ நான் ப்ளே பண்ணியிருக்கேன்டா. நீ ஜூஸ் போடுறது இன்னைக்கு எல்லாருமே பார்ப்பாங்க. நல்லா ஜூஸை போட்டு கொடுத்துரு மாமிக்கு. ஓகே,
இத்தனை நாள் நல்ல குட் ஜூஸ் தானே கொடுத்துருக்கேன். இன்னும் இன்னைக்கு மட்டும் என்ன பண்ண போறேன்?
எஸ் எஸ் ஓகே வாங்க.
ஃபர்ஸ்ட்டு ஒரு கிளாஸு, கொஞ்சம் கொஞ்சம் வாட்டர், புதினா, இது வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணியிருக்கேன்.
இங்கே என்ன நான் எடுத்து வச்சிருக்கேன்னு நானும் பார்க்குறேன். ம் ம்
அடுத்து இந்த ஜிஞ்சர், அடுத்து ஒரு லெமன், ஃபுல் லெமன். இதை வச்சு இன்னைக்கு நான் ஜூஸ் போட போகிறேன்.
ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இதை எடுத்து நல்லா இடிச்சுக்கணும்.
ம் ம் ஓகே, அப்புறம்
நல்லா இது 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 பேஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம இடிக்கணும்.
சரி ஓகே, ஃபஸ்ட்டு போதும் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த புதினாவையும் அப்படியே அதோடய போட்டுரு.
ஓகே மாமி, கொஞ்சம் புதினா எடுத்துக்கிறேன்.
இல்லை ஃபுல்லாகவே போடு. ஃபுல்லாகவே போட்டு அதோட சாரெல்லாம் வந்து எடுத்துட்டேன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
ஓகே மாமி,
ஓகே, அது ஃபுல்லாக எடுத்துக்க. சிவானி, நீ என்ன பண்ணுற? நீயும் போ, நீயும் போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ணு. ஓகே சரி, அண்ணனும் தங்கச்சி சேர்ந்து சூப்பராக ஒரு ஜூஸ் பண்ணுறீங்க.
இதோட
மெதுவாக மெதுவாக நல்லா அப்படியே இது பண்ணேன்னா அதாயிக்கிறோம்.
இது எதுக்குன்னா, இது நம்ம வந்து மிக்சியில் பண்ணாமல் எதுக்கு இதில் பண்ணுறோம்னா, இதோட எல்லா எசன்ஸ் வந்து அதில் வந்து இறங்கணும்.
ம்
இதோட எல்லா எசன்ஸ் இறங்குனதுக்கப்புறம் அந்த லிக்யூடு வந்து இறங்குவோம்.
ம் ம்
அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ம் அப்படியா? Okay okay.
அதனால தான் நம்ம இது வந்து கையில் இது பண்ணுறோம்.
ம் ம்
இதோட எசன்ஸ் நல்லா இறங்க இறங்க காட்டுங்க.
இன்னமோட புழிஞ்சிட்டு இருக்க?
அப்புறம் ஓகே ஓகே மாமி, இப்போ வந்து இங்கே இங்கே வந்து காட்டுங்க.
போதும். இப்போ அந்த சாரம்
இங்கே இருந்து அது தெரியும்.
என்னது?
இப்போ நம்ம வந்து எல்லாம் அடித்ததில் வந்து இவ்வளோ ஜூஸ் வந்து வெளில வந்திருக்கு.
ம் ம் ஓகே ஓகே
இதுதான் அந்த எசன்ஸ். இதுதான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் நல்லா இதை இப்படி பிழிஞ்சு இதில் ஊற்றுறேன்.
ம் சரி,
கலரவே பார்த்தீங்களா?
எஸ் ஓகே, அவ்வளோதான். ஆ இன்னும் போதும், வச்சிரு.
ஓகே, ஆனால் ஓகே,
போதும் போதும், அவ்வளோதான். இன்னும் இப்போ தண்ணி ஊற்றிக்க, தண்ணி ஆட் பண்ணிக்க.
இப்போ கொஞ்சம் வாட்ரு.
ம் போதும் போதும் பஸ்.
ஓகே, இது ஆயிடுச்சா?
ஆ இப்போ தண்ணி போதும். இப்போ இந்த லெமன்
இப்போ ஒரு ஹாஃப். அப்புறம் இது வந்து கொஞ்சம் லெமன். சாரி.
நல்லா லெமன் புழிஞ்சு விட்டுக்க, ஃபுல்லாகவேவும்.
ஆ ஓகே மாமி.
அதை இன்னொரு லெமனையும் எடுத்து அதையும் வந்து புழிஞ்சு விட்டுக்க.
ஆமாம், ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டால் தான் அந்த கேப் ஃபில் ஆகும்.
ஏய் எப்பட்றா தலைகிழக்க வச்சிருக்க? ஓகே, it's okay.
அப்படி வச்சாவே ஜூஸ் நல்லா வரும்.
அது வேறையா? பரவாயில்லையே, டெக்னிக்கலாக தான் யூஸ் பண்ணுறியோ? Okay okay, bus bus bus. ரொம்ப இது ப்ரெஷ் பண்ணிக்க.
ஓகே, உங்களுக்கு கட்டாதையில பிடிக்கும் உங்களுக்கு?
அதை எனக்கு கட்டாக தான் பிடிக்கும்.
ஓகே, இந்த சால்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சால்ட் வந்து வேறு.
பட்டு ஆ
இது நாங்கள் வந்து ஃப்ரூட்ஸில் வந்து கொஞ்சம் நான் வந்து வச்சு சாப்பிடுவோம்.
இது வந்து இந்து உப்பு, இந்து உப்புன்னு சொல்லுவோம் நம்ம.
இந்துப்பு இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் டேஸ்ட்காண்டி போடுறோம்.
ஆமாம்,
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஆமாம், இது வந்து இது வந்து நம்ம சாய்ஸ்.
ஒரு சும்மா ஜஸ்ட் ஒன் பிஞ்ச் போடணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை.
ஸோ எனக்கு வந்து அளவு தெரியாதுன்னு ஸோ நான் ஸ்பூனில் போடுறேன்.
ம் அந்த சைடு அந்த சைடு இரு இரு ஒரு மம்மி ஒரு நிமிஷம்.
ஓ
இந்த இருக்குல்ல, இந்த சைடில் கம்மி.
எனக்கு
ம் போதும்.
ம்
இந்த இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்க. ஓகே ரவீனா, தள்ளிக்க.
ஓ
அதாவது இந்த கோடு வரைக்கும் ஆட் பண்ணிக்க, தண்ணி ஆட் பண்ணிக்க ஆட் பண்ணிக்க.
ஓகே.
ஏன்னா நம்ம ஒரு லெமன் போட்டிருக்கோம். ஸோ ஒரு லெமனுக்கு தேவையான வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா?
இதில் வந்து உங்களுக்கு தே உங்களுக்கு ஹனி தேவைன்னா நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஹனி ஊற்றிக்கலாம்.
ஹனி தேவை தான். ஸோ நானே எடுத்துகிட்டு வரேன். தேன் வந்து நமக்கு தேவை தான். ஸோ அதனால்
ஸோ இது நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி போடுவோம். ஏன்னா உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணாமல் பிடிக்காது.
ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் இது கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸுக்கு மேலேயே இருக்கும் இந்த ஹனி நாங்கள் இது பண்ணி. ஸோ இதில் வந்து
பட் கெடலை. ஹனி வந்து எப்பயும் வந்து கெடாது.
அந்த ஸ்பூன் எடு.
ஓகே போடுங்க.
இப்போ ஸ்பூனில் வந்து எனக்கு வந்து எவ்வளோனா
இது வந்து உங்கள் சாய்ஸ். உங்களுக்கு எவ்வளோ ஹனி வேணுமோ நீங்கள் அவ்வளோ ஊற்றிக்கலாம். எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ ஹனி பிடிக்கும்னு எனக்கு தெரியாது.
போதும். ஓகே, ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஊற்று, இன்னொரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நான் மம்மி வந்து தேன் நிறையவே சாப்பிடுவேன். So bus okay,
mummy sugar ஏறும்.
நோ ப்ராப்ளம் பெட்டா. இது நேச்சுரல் சுகர், ஸோ ஒன்றும் பண்ணாது. அதனால் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமாம், இது உடம்பு ரொம்ப நல்லது.
ஓகே, வச்சாச்சு.
எல்லா எசன்ஸும் நல்லா இறங்கி இருக்கு. Healthy juice.
Healthy ஜூஸை விட என் மயம் பண்ண ஜூஸ் ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
Okay, express gift gift.
அட பாவி, கிறிஸ்மஸ்க்கு ஒரு ஜூஸை கொடுத்து கிஃப்ட் ஆக்கிட்டே என்னடா நீ?
இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்கு. உங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறேன், அது போடுங்க வீடியோவில் அந்த கிஃப்ட்டை.
அப்பெல்லாம் வேணாம், பஸ். ஓகே, இப்போ என்னடா பண்ணி வச்சிருக்க? ஜூஸ் ரெடி பண்ணிட்டு இதை மிக்சியில் போட போறியா?
ஆமாம், அப்போதான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஹனி வேற போட்டிருக்கோம். அந்த ஹனி போட்டனால நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நல்லா மி ஷேக் ஆயிரும்.
ஓகே
ஷேக் பண்ணால் எல்லாம் கீழே விழுந்துரும்ல. ஒரு ஒரு சொட்டு வேஸ்ட் பண்ண மாட்டேன். One drop I will not waste. I will not drop a single drop.
okay, சரி, நல்லா வச்சுக்க,
வா போங்க. ஃபஸ்ட் நல்லா டைட்டாக
நல்லா டைட்டாக. ஓகே, கரெக்டாக வச்சுக்கிட்டியா? ஓகே,
ஆ கரெக்டாக வச்சுருக்கேன். So start. Okay,
bus of பண்ண ஆஃப் பண்ண, போதும் போதும், அவ்வளோதான்.
மரமே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, இது அப்படியே இதில் ஊற்றிடு. ஏன்னா
ஓ ஸோ மம்மி ரொம்ப tie. Mummy happy Christmas. Your juice your juice is ready. பிடிங்கள் உங்கள் ஜூஸ், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுங்கள்.
Thank you. Aha, lemon ஜூஸை பார்த்தா இது லெமன் ஜூஸ் மாதிரியே எனக்கு தெரியல. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for your வாட்சிங்.